Thiruvallur நகராட்சியில் 30 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆக்கிரமிப்புகள் மீட்கப்பட்டு அமைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பூங்காவினை திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகராட்சியில் நகராட்சி சொத்துக்கள் மற்றும் நகராட்சி பூங்காக்கள் ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து அகற்றப்பட்டு வருகின்றது. அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் தாலுகா அலுவலகம் அருகில் இருந்த சுமார் 15 கோடி மதிப்பிலான ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு தற்பொழுது அங்கு நகராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளி கட்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதுபோல் திருவள்ளூர் நகராட்சி 11வது வார்டுக்கு உட்பட்ட MGM நகர் பகுதியில் சுமார் 30 கோடி மதிப்பிலான 1.15 ஏக்கர் சொத்துக்களை தனி நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்ததை திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் உதயமலர் பொன் பாண்டியன் மீட்டு அப்பகுதியில் திருவள்ளூர் நகராட்சி மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபயிற்சி, குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, தியான கூட்ட பூங்கா, சுற்றிலும் கண்காணிப்பு கேமரா, இருளிலும் மக்கள் பூங்காவை பயன்படுத்தும் வகையிலான பூங்கா முழுவதும் கோபுர மின் விளக்கு வசதியுடன் கலைஞர் நூற்றாண்டு விழா பூங்கா அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் கலைஞர் நூற்றாண்டு விழா பூங்காவினை திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் விஜி ராஜேந்திரன் மற்றும் திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் உதயமலர் பொன் பாண்டியன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். திருவள்ளூர் நகராட்சி 11வது வார்டு கவுன்சிலர் வழக்கறிஞர் VE John தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவள்ளூர் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பின்னாடி பின்னாடி போன் பின்னாடி வரணும். இதே மாதிரி தான் சொல்லிட்டு சொல்லிட்டு முன்னாடி போயிடக்கூடாது.
நல்லா படிக்கிறீங்க. கையில் என்னடா அது?
ரேவந்த் சார் என்ன சார்?
சேம்பலா? தேங்காய் எண்ணெய் தடவை அம்மா கிட்ட சொல்லி என்ன செக்கில் ஆட்டினா எங்க அம்மா தடவுமான்னு சொல்லு. கலரா வருவேன்.
என்ன தல, என்னாச்சு என்னாச்சு?
நான்லாம் அந்த அண்ணன் மாதிரி ஆயிடுவேன்.
அவன் தேடிங்க எந்த
நீங்க எல்லாம் என்ன படிக்கிறீங்கம்மா? ஆறாவதா? எல்லா குழந்தைங்க கொடுப்பேன். சாப்பிட்றேன். பார்க்கு நீங்க தான் பாக்குறீங்களா? நல்லா செடி வச்சு தண்ணி ஊத்துங்க. எங்கெங்க செடி கிடைக்குதோ அங்க ஊத்து. எவ்வளோ பேர் இருக்கிறீங்க?
போதும் போதும், காசு கொடுக்குறது ஏன் கொடுக்குறது?
500 பேரா? 500.
எப்பா எப்பா கொஞ்சம் பின்னாடி வாங்கலாம்டா.
ஒருத்தர் ஒருத்தர் உட்காருங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்கடா.
பின்னாடி பின்னாடி வந்து எல்லாம் முன்னாடி போயிடுறாங்கண்ணா, நம்மள யாரும் சொல்ல முடியலையா?
கொஞ்சம் பின்னாடி வாயா.
அண்ணா பின்னாடி வேணா, நீ கொஞ்சம் பின்னாடி வேணா, நீ கொஞ்சம் பின்னாடி வேணா.
எல்லாம் பின்னாடி வா.
சொல்லுவா, ஓட சொல்லு. ஓடு ஓடுங்க. இங்க இல்ல, இங்க இல்ல பாப்பா. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, விளையாடு. உட்கார சொல்லுப்பா.
பசங்க விட்டு உட்கார சொல்லுப்பா.
நானே உட்காருவேன்.